முன்னாள் அமைச்சரனுடைய சகோதரர், இணைப்பு செயலாளர், ஒருங்கிணைப்பு செயலாளர் என்று சொல்லி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இந்த கைதுகளுக்கு பின்னணியில நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கிறது போல உச்சக்கட்ட அரசியல் பலத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த மூன்று பேரும் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றம் ஒன்று வெளியில வந்திருக்கு. உண்மையிலேயே இதுவரை காலமும் இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய மோசடிகளுக்கு எல்லாம், உதாரணமாக மிக் விமான மோசடியாக இருக்கட்டும், ஏர்பஸ் கொள்வனவு மோசடியாக இருக்கட்டும், சி டபிள்யூ சி அம்பாந்தோட்டை மோசடியாக இருக்கட்டும், அதே போல இப்ப வெளியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி நிதிய செலவு மோசடிகளாக கூட இருக்கட்டும், இவை எல்லாமே யார் காரணம் என்று சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், அவர்களுடைய சகாக்கள் என்று சொல்லி ஒரு குறுகிய வட்டத்தை நாங்கள் அடையாளம் காட்ட முடியும். இதே வரிசையில தான் இந்த முன்னாள் அமைச்சரனுடைய மூன்று சகாக்களும் கைது செய்யப்பட்டிருக்கார்களாக. இவர்கள் செய்திருக்கக்கூடிய குற்றம் என்ன, யார் யாரெல்லாம் சிக்கியிருக்கிறார்கள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இலங்கையினுடைய மொத்த வெளிநாட்டு கடனாக ஐம்பத்தையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தசம் இருபத்தி ஏழு அமெரிக்க டாலர்கள் காணப்பட்டது. உண்மையிலேயே இன்று வரைக்கும் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளாமல் இருக்கிறதுக்கு இந்த வெளிநாட்டு கடன் சுமைதான் காரணம். இதற்கெல்லாமே பிரதான காரணம் யார் என்று சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள், மிக குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, கோட்டாபாய ராஜபக்ச பலர் இருக்கிறார்கள். ஏன் இந்த மூவரையும் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னா, இலங்கையினுடைய மிகப்பெரிய மோசடிகள் என்று சொல்லி நாங்கள் வரையறை செய்யக்கூடிய பன்னிரண்டு மோசடிகள் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றிருக்கு. அதாவது பத்திர மோசடி, ஸ்ரீலிய கணக்கு மோசடி, கெல்வின் அம்பாந்தோட்டை மோசடி, சூரிய வேவா ஸ்டேடியம் மோசடி, சிடிபி தேர்தல் கட்டண மோசடி, சி டபிள்யூ சி அம்பாந்தோட்டை மோசடி, கொத்தாராம பல்ப் மோசடி, மிக் விமான மோசடி, ஐடிஎன் தேர்தல் கட்டண விளம்பர மோசடி, லிட்ரோ எரிவாயு மோசடி, திவிநெகும மோசடி, ஸ்ரீலிய கணக்கு மோசடி என்று சொல்லக்கூடிய பல மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான மிகப்பெரிய மோசடிகள் எல்லாமே இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்குது. இதை விட இப்ப வழியாக இருக்கக்கூடிய கொழும்பு பங்குச்சந்தை வர்த்தக மோசடி சார்ந்து முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அதே போல பதினோராயிரத்தி ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான அவன்காட் நிறுவன மோசடி சார்ந்து நிஷங்க சேனாதிபதி, அவரை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அதே போல யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய பனை அபிவிருத்தி சார் ஊழல் சார்ந்து முன்னாள் அமைச்சர் ஒரு மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இப்படி இந்த விடயங்கள் எல்லாமே சுற்றி சுற்றி ஒரே வட்டத்துக்குள்ள தான் நிற்குது. அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஆட்சியாளர்கள் என்ற அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள தான் நிற்குது. இதே வரிசையில தான் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவனுடைய சகோதரர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய வளாகம், அதே போல நாராயணப்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடத்தை பயன்படுத்தி கொண்டு இலங்கையில இருந்து கொண்டு மிகப்பெரிய மனித கடத்தல்ல ஈடுபட்டிருக்கார்கள். அதாவது ஒரு குழுவே இதற்காக வேலை செய்திருக்குது. உச்சக்கட்ட அரசியல் பலம் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது என்ன நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, இலங்கையினுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய அரசு அலுவலக கட்டிடத்தில் மக்கள் நம்பகத்தன்மையை பெற மூலமா அந்த கட்டிடத்தை பாவிச்சு கொண்டு, அதே போல நாராயணப்பட்டியில் இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடத்தையும் பாவிச்சு கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களை இவர் மனித கடத்தல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர்கிட்ட மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளுடைய அடிப்படையில் பாக்கிய காரியவம்சம் என்று சொல்லி ஒரு நபர் சிக்கியிருக்கிறார். இவர் யார் என்று சொன்னா அதே முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவனுடைய இணைப்பு செயலாளராக பணியாற்றி இருக்கக்கூடியவர். இவர் என்ன குற்றம் செய்திருக்கிறார் என்று சொன்னா இதே அரசியல் பலத்தை பயன்படுத்தி கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நான் உங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புறேன் என்று சொன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், அதே போல தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான இடங்கள் எல்லாமே இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கு. ஆக நம்பகத்தன்மை வர வைக்கின்றது மிக மிக இலகுவான விடயம். இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள்ட்ட இருந்து பல மில்லியன் ரூபாய்களை கொள்ளையடிச்சிருக்கிறார்கள். ஆக இந்த குற்றச்சாட்டம் வெளியில வந்து இவரும் கைது செய்யப்படுறார். பிறகு இவர்கிட்ட மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளின் அடிப்படையில் தேசப்பிரிய லியனகே என்று சொல்லி ஒரு நபர் சிக்கிறார். இவர் யார் என்று சொன்னா இதே முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவனுடைய ஒருங்கிணைப்பு செயலாளராக பணியாற்றி இருக்கக்கூடியவராக. சுற்றி சுற்றி எல்லாமே எங்க வந்து நிக்குதுன்னு சொன்னா மனுச நாணயக்காரான்னு சொல்கிற ஒரு முன்னாள் அமைச்சருடைய வட்டத்துக்குள்ள தான் வந்து நிக்குது. ஆக இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இந்த மூவரும் மிகப்பெரிய குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். மன்னிக்கவே முடியாத மனித கடத்தல்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இந்த விடயங்கள் எல்லாமே வெளியில வந்த பிறகு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தலைமையில அவசர கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்படுது. இந்த கூட்டத்தில் யார் பங்கு பெற்றிருக்கிறார் சொன்னா இலங்கையினுடைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள், அதே போல சுங்க வரி திணைக்கள அதிகாரிகள். ஏன் இவர்கள் இருவரும் என்று சொன்னா இலங்கையில மனித கடத்தல் செய்யணும்னு சொன்னா இருக்கக்கூடிய இரண்டு வழிகள், ஒன்று துறைமுகம், அதே போல இன்னும் ஒன்று விமான நிலையம். அப்ப இந்த இரண்டு நிலையங்களாலையும் தான் இந்த விடயங்கள் எல்லாமே நடக்குது. ஆக துறைமுகத்திலே இதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றது இலக்கு. ஆனா தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த விமான நிலையங்கள்ல இதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொன்னா மிக மிக கஷ்டம். அதுவும் அரசியல் செல்வாக்கோடு நடைபெறுதுன்னு சொன்னா அதை கட்டுப்பாட்டு கொண்டு வர்றது இன்னும் கஷ்டமாக. இது சார்ந்து புதிய திட்டங்கள் வேணும் என்று சொல்லி ஒரு அவசர கூட்டம் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுல முக்கியமான மூன்று முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. அவை என்னன்னு சொன்னா, முதலாவது விடயம், சட்டவிரோதமாக யாரையுமே வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லாதவாறு இப்ப இங்க விமான நிலையங்கள்ல இருக்கக்கூடிய சகல கண்காணிப்பு கேமராக்களையும் நீக்கிவிட்டு புதிதாக அதிநவீன தொழில்நுட்பத்திறன் கொண்டிருக்கக்கூடிய இணைய வசதிகளோட கூடிய நல்ல கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவிட்டிருக்கார். அதே போல இப்ப அங்க பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பழைய ஸ்கேனர் இயந்திரங்களை நீக்கி போட்டு மேம்படுத்தப்பட்ட ஸ்கேனர் இயந்திரங்களை பயன்படுத்துமாறும் அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம அனைத்து நாட்டு மக்களுக்கும் இந்த மனித கடத்தல் என்றா என்ன, வெளிநாடு போறது என்றா என்னன்னு சொல்லி இந்த விழிப்புணர்வை கொண்டு வாங்கன்னு சொல்லி சகல அதிகாரிகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா உடனடியான நடவடிக்கைகளாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்த மனித கடத்தல் வெளிநாடுகள் எல்லாம் எப்படி சாத்தியமாகுதுன்னு சொன்னா இலங்கையை பொறுத்த மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிற்பகுதியில இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுன்றது இந்த வெளிநாட்டு மோகம் என்றது மிக மிக அதிகமாக இருந்த காலம். இந்த காலகட்டத்தில் தான் நான் வெளிநாட்டுக்கு போகணும், அதுவும் குறுகிய காலத்துக்கு போகணும் என்று சொல்லி பல இளைஞர்கள் இந்த குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுத்தவர்கள். இதற்கு பேர் தான் லேண்ட் ரூட் என்று சொல்லி சொல்வார்கள். ஐரோப்பிய நாடுகளுக்கு போறதாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு போறதா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய குறுக்கு வழிகளை பயன்படுத்துறது. இதே குறுக்கு வழிகளை பயன்படுத்தி கொண்டுதான் இங்க இருக்கக்கூடிய பல முதலாளிகள் காசு சம்பாதிச்சு கொண்டிருந்தார்கள். அதாவது அப்பாவி இளைஞர்களுடைய காசுகள் பறி போய் கொண்டது. என்ன விடயம் நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, இப்படி அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்கள் இருக்கும்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எங்களுடையது, தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டடம் எங்களுடையது, நீங்கள் நிற்கக்கூடிய இடம் இதுதான் என்று சொல்லிக்க யாரென்றாலும் அதை நம்பி விடுவார்கள். ஆக இதை நம்பி பணக்களை கொடுக்கிறார்கள். கொடுத்து போட்டு அவர்களோடு உடன்பட்டு செல்லேக்க தான் வேறு பல நாடுகளில் மாட்டிக்கொள்ள வேண்டிய நிலைமை வருது. இதை விட பலர் தங்களுடைய பணங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆக உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் சொல்லி யாராவது இந்த முயற்சிகள் இருந்தால் தயவு செய்து தடுத்து நிறுத்திக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா இது முடிவுறாத ஒரு விடயம், தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்குது. இலங்கை இளைஞர்களை பொறுத்த மட்டும் இந்த வெளிநாட்டு மோகம்ன்றது எப்ப கட்டுக்குள்ள வருதோ அப்பத்தான் இந்த விடயங்கள்ல இருந்து அவர்கள் தப்பிச்சுக் கொள்ள முடியும். ஏன் இந்த விடயங்களை நான் சொல்றேன்னு சொன்னால், உண்மையிலேயே பல இளைஞர்கள் இந்த மனித கடத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இப்ப எங்க இருக்கிறோம், யார்கிட்ட இருக்கிறோம்னு சொல்லி எந்த விடயங்களுமே தெரியாத பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதே போல இதுல பல பெண்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அண்மை காலமாக இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீங்கள், நான் துபாயில் ஒரு ஷேட்டிடம் விற்கப்பட்டிருக்கிறேன், நான் இங்கே ஒரு ஆளிடம் விற்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி பல பெண்கள் அழுது புலம்புற பல காணொலிகள் வெளியாக இருந்தது. ஆக இப்படியான விடயங்கள் எல்லாமே இந்த மனித கடத்தல் மூலமாகத்தான் சாத்தியமாகுது. அதே போல வெளிநாடுகளுக்கு நீங்கள் போகணும் என்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம மூன்றாம் நபர், முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட கொண்டே நீங்கள் பணத்தை கொடுத்து துளைச்சாலோ இல்ல அவரோட நீங்கள் போய் வேறு நாடுகளில் உங்களை கொண்டே அவர் வித்தாலோ இதுக்கு எந்த வகையிலுமே அரசாங்கம் பொறுப்பேற்காதாக இந்த விடயங்கள்ல கவனமாக இருங்க. அதே போலதான் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த தனியார் பேருந்து சாரதியினுடைய வாகனம் செலுத்துற தன்மை உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது. ஏனென்று சொன்னா இதற்கு முதல் நாள் தான் கிளிநொச்சியில் ஒரு விபத்து இடம்பெற்றது. அந்த விபத்தில் இரண்டு வயது குழந்தை பலியாக இருந்தது. ஒரு இளம் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்திருந்தது. ஆக இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்தா பிறகும் இந்த சாரதிகள் இன்னும் கவனக்குறைவாகத்தான் செயற்பட்டுக் கொண்டிருக்கார்கள். ஆக இவர் மேலே இப்ப சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் இப்படியான நிகழ்வுகள் இடம்பெறதால ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அரசாங்கம் காவல்துறைக்கு ஒரு சில விடயங்களை பரிந்துரை செய்திருக்குது. அதன் பிரகாரம் காவல்துறை நாடு பூராகவும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை நடைமுறை கொண்டு வந்திருக்குது. என்னன்னு சொன்னா இனிவரும் காலங்களில் சிறிய தூர ஓட்டங்களாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணம் கொழும்பு போன்ற நெடுந்தூர் ஓட்டங்களாக இருந்தாலும் சரி, காவல்துறை உத்தியோகத்தர்கள் தங்களை காவல்துறை உத்தியோகத்தர் என்று சொல்லி அடையாளம் காட்டாதவாறு சிவில்ல இந்த பேருந்துகளில் பயணிப்பார்கள் என்று சொல்லியும், யாராவது ஒரு சாரதி மது போதையில வாகனம் செலுத்தினாலோ இல்ல சட்ட விதிகளுக்கு முரணாக வாகனம் செலுத்தினாலோ தொலைபேசி பேசிக்கொண்டு வாகனம் செலுத்தினாலோ அதே இடத்துல தண்டிக்கப்படுவார் என்று சொல்லி காவல்துறை தரப்பு அனைத்து சாதனைகளுக்கும் எச்சரித்திருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னா இதன் மூலம் பல உயிர்கள் பாதுகாக்கப்பட போகுது. ஒரு காவல்துறை உத்தியோகத்தரை இதுல கடமையில் அமர்த்துறதுல எந்த விதமான செலவுகளுமே இல்லை. ஆனா இதன் மூலம் பல உயிர்கள் பாதுகாக்கப்பட போகுதுன்றதான் வரவேற்க வேண்டிய விடயம். என்னன்னு சொன்னா பல கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தது இந்த டிப்பர் சாரதிகளுக்கு எதிராக, பேருந்து சாரதிகளுக்கு எதிராக. ஆனா இவர்கள் திருந்துற மாதிரி எந்த ஒரு விடயங்களுமே இல்லை. இதன் பிரகாரம் காவல்துறை இந்த நடவடிக்கை எடுத்திருக்குது. ஆக காவல்துறையினுடைய இந்த செயற்பாடு சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விடயத்தை பலருக்கும் கொண்டு போய் சேருங்க. அதே போல இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதாவது அரசியல் பரப்பு மாறி இருக்குது, அரசியல் துறை மாறி இருக்குது. இதை விட மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிராக மக்கள் மாறி இருக்கிறார்கள். என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றா, கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதே போல ஒரு சம்பவம் கொழும்புல இடம்பெற்றிருக்குது. என்ன நடைபெற்றிருக்குன்னு சொன்னா ஒன்பது மில்லியன் ரூபாய் லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டுல கொழும்பு மாகாணத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன நடைபெற்றிருக்கின்றா, நபர் ஒருவருடைய காணி வந்து நகர அபிவிருத்தி சபையால் சுவீகரிக்கப்பட்டிருக்கிறதாக, யாருடைய காணிகளாவது இப்படி சுவீகரிக்கப்பட்டால் அவர்களுக்கு நட்டஈடு வழங்குவது கட்டாயமாக. இதன் பிரகாரம் இவர் நட்டஈடு பெற்றுக்கொள்ள போயேக்க உங்களுக்கு இந்த நட்டஈடுகள் வழங்கணும்னு சொன்னா, அதாவது மிக விரைவாக வழங்கணும்னு சொன்னா நீங்கள் எங்களுக்கு ஒன்பது மில்லியன் ரூபாய் லஞ்சம் தரணும் என்று சொல்லி முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் இந்த நபர்கிட்ட கோரியிருக்கார். ஆக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் என்ன செய்யாருன்னு சொன்னா கொழும்புல இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல முறையிடுறார். இதன் பிரகாரம் நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சம்பவ இடத்துல வச்சு இவர்கள் லஞ்சம் வாங்கும் கொடுக்கும் போது அந்த இடத்துல வச்சு அந்த அதிகாரியை கைது செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா அதிகாரிகள் மாறுகிறார்கள் இல்லையோ மக்கள் மாற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக மாற்றம் என்றது ஆரம்பித்திருக்குது. இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.